வணக்கம். இந்தியா சமீபத்துல வெளியிட்டிருக்கிற பொருளாதார வளர்ச்சி எண்கள், குறிப்பா போன காலாண்டுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது GDP வளர்ச்சி, இது உலக அளவிலேயே பலரையும் ஆச்சரியப்பட வச்சிருக்கு. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்காரு இல்லையா, அவர் இந்திய பொருளாதாரத்தை செத்து போன பொருளாதாரம் அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சிருந்தார். அந்த மாதிரி ஒரு சூழல்ல இப்ப வந்திருக்கிற இந்த 7.8% வளர்ச்சி, இது ஒரு பெரிய பதிலடியா பார்க்கப்படுது. நிறைய இந்திய மீடியாவும் இதை ஹைலைட் பண்றாங்க.
இந்த நிதியாண்டோட முதல் காலாண்டு, அதாவது ஏப்ரல், மே, ஜூன், இந்த 3 மாசத்துல இந்தியா 7.8% வளர்ந்திருக்குங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். கடந்த 5 காலாண்டுகள்ல இதுதான் ஹையஸ்ட். உலக அளவுல பாத்தீங்கன்னா நிறைய கணிப்புகள் ஒரு 6.8%, 7% அந்த ரேஞ்சில தான் இருந்துச்சு.
ஓஹோ.
அதை விட இது கணிசமா அதிகம். அதனால இது ஒரு பாசிட்டிவ் சர்ப்ரைஸ் தான். ஆனா இதுல சில விஷயங்களை நாம கவனிக்கணும். பொதுவா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் முதல் காலாண்டுல வளர்ச்சி கொஞ்சம் பூஸ்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேஸ் எஃபெக்ட் காரணங்கள் இருக்கலாம். ஆனா இதை மட்டுமே வச்சு வருஷம் முழுக்க இதே ட்ரெண்ட் தொடரும்னு சொல்லிட முடியாது. குறிப்பா இப்போ இருக்கிற உலக பொருளாதாரம், அப்புறம் சில வர்த்தக சிக்கல்கள், இதெல்லாம் வரப்போற காலாண்டுகள்ல பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால முதல் காலாண்டு நல்லா இருந்தாலும் அடுத்த கட்டம் கொஞ்சம் கடினமா இருக்கலாம்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த காலாண்டு டேட்டாவை பாத்தீங்கன்னா சீனா 5.2%, இந்தோனேஷியா 4.9%, அமெரிக்கா வெறும் 3% தான். அந்த வகையில பார்க்கும்போது 7.8%ங்கிறது ரொம்பவே சிறப்பா தெரியுது. அதாவது அமெரிக்கா, சீனா மாதிரி நாடுகள் மிகப்பெரிய பொருளாதாரங்கள், பல ட்ரில்லியன் டாலர் சைஸ், அவங்களோட மொத்த GDP ரொம்ப அதிகம். அந்த மாதிரி பெரிய பேஸ்ல ஒரு 3% இல்ல 5% வளர்ச்சி கிடைச்சாலே அந்த மதிப்பு, அதாவது டாலர் மதிப்புல பார்க்கும்போது அது ஒரு பெரிய தொகையா இருக்கும். அவங்க பொருளாதார அளவு காரணமா அந்த சின்ன சதவீத வளர்ச்சி கூட உலக அளவுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால வெறும் சதவிகிதத்தை மட்டும் பார்க்க கூடாது. ஆனா இதுல இன்னொரு பக்கமும் இருக்கு. அமெரிக்கா, சீனா ரொம்ப பெரிய நாடுகள், அவங்களோட நம்மள ஒப்பிட வேண்டாம். ஆனா இந்தியாவோட ஓரளவுக்கு சைஸ்ல இருக்கிற இல்ல இந்தியாவோட சின்னதா இருக்கிற மற்ற ஆசிய நாடுகளை பாருங்க. இந்தோனேஷியா 4.9% சொன்னோம். வியட்நாமை பத்தி நாம அடிக்கடி பேசுவோம், வேகமா வளர்ற நாடு, நல்லா பண்றாங்கன்னு.
ஆமா.
அவங்களே இந்த காலாண்டுல 6.9% தான் வளர்ந்திருக்காங்க. சிங்கப்பூர், தாய்லாந்து மாதிரி நாடுகள் இன்னும் குறைவு. அவங்க பொருளாதாரம் வெறும் $500 பில்லியன் அந்த ரேஞ்சில தான் இருக்கு. இப்போ யோசிங்க, இந்தியாவோட பொருளாதாரம் 4 ட்ரில்லியன் டாலரை தாண்டி இருக்கு. இவ்ளோ பெரிய ஒரு பொருளாதாரத்துல ஒரு குவார்டர்ல 7.8% வளர்ச்சிங்கிறது அது சாதாரண விஷயம் இல்ல. வெறும் அமெரிக்கா, சீனாவோட சதவீதத்தை மட்டும் பார்க்காம இந்த மாதிரி மத்த ஆசிய நாடுகளோட ஒப்பிடும்போது இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் பெட்டரா தெரியுது. உற்பத்தி துறை, அதாவது மேனுஃபேக்சரிங், கட்டுமானத்துறை, கன்ஸ்ட்ரக்ஷன், விவசாயம், அக்ரிகல்ச்சர், இப்படி பல முக்கிய துறைகள் ஒரு டீசென்டான வளர்ச்சியை காட்டுது. இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா பொருளாதாரம் ஒரே துறையை மட்டும் சார்ந்து இல்லாம பல துறைகள் சேர்ந்து வளர்ந்தா அது இன்னும் கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்கும். ஒரு துறையில அடி வாங்கினா கூட மத்த துறைகள் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணும். இது இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்.
இந்த வரிகள் எந்த அளவுக்கு சீரியஸான பாதிப்பை ஏற்படுத்தும்? ஏதாவது உதாரணம் இருக்கா?
இந்திய ஜவுளி நிறுவனங்கள், டெக்ஸ்டைல் கம்பெனிஸ் மேல 50% வரி விதிச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணும்போது திடீர்னு 50% அதிகமா வரி கட்டணும்னா நம்ம பொருட்களோட விலை அங்க ரொம்ப அதிகமாயிடும். அப்ப என்ன ஆகும்? அமெரிக்கால இருக்கிற பையர்ஸ் இவ்வளவு வரி கொடுத்து இந்தியால இருந்து வாங்குறதுக்கு பதிலா குறைஞ்ச வரி இருக்கிற வியட்நாம் மாதிரி நாடுகளுக்கு போயிடுவாங்க. வியட்நாம்ல வரி ஒரு 15-20% அந்த ரேஞ்சில் இருக்கு. இது நடந்தா இந்திய ஜவுளி நிறுவனங்களுக்கு ஆர்டர் கேன்சல் ஆகலாம். சில பெரிய நிறுவனங்கள் கூட நிலைமை இப்படியே போனா அவங்களோட உற்பத்தியே இந்தியால இருந்து வியட்நாம் மாதிரி நாடுகளுக்கு மாத்திடலாமான்னு யோசிக்கிறதா கூட செய்திகள் வருது. இது ஒரு விதமான பொருளாதார தாக்குதல் மாதிரி தான் பார்க்கப்படுது. இதே மாதிரி இந்திய இறால்கள் மேலையும் வரி விதிக்கப்படலான்னு ஒரு பேச்சு இருக்கு. அதுவும் நடந்தா நம்ம கடல் உணவு ஏற்றுமதி துறைக்கு பெரிய பாதிப்பு வரும். கடந்த 50 வருஷத்துல பார்க்கும்போது ட்ரம்ப் ஒருவேளை இந்தியாவுக்கு ரொம்ப எதிரான அதிபரா மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்குது.
அரசாங்கம் ஏதாவது செய்யுமா? நம்ம கிட்ட என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு?
ஒன்னு, உள்நாட்டு நுகர்வு, அதாவது நம்ம நாட்டுக்குள்ளேயே மக்கள் பொருட்களை வாங்குறதா அதிகரிக்கிறதுக்கு GST வரியை குறைக்கலான்னு ஒரு பேச்சு இருக்கு. குறிப்பா இப்போ பண்டிகை காலம் தேட வருது இல்லையா, அதனால இது ஒரு தீபாவளி பரிசு மாதிரி அறிவிக்கப்படலான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்படி GST குறைஞ்சா மக்கள் கையில கொஞ்சம் பணம் சேரும், அவங்க கொஞ்சம் அதிகமா செலவு பண்ணுவாங்க. இது பொருளாதாரத்துக்கு ஒரு சின்ன பூஸ்ட் கொடுக்கும். சீனா வந்து இப்போ இந்தியா கூட உறவை மேம்படுத்த கொஞ்சம் ஆர்வமா இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி ஏதாவது ஒரு பெரிய வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானா அது இந்திய பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். ஆனா இது நடக்குமா எப்போ நடக்குங்கிறதுல இன்னும் தெளிவில்லை. இதுல நிறைய அரசியல் காரணிகளும் இருக்கு. மேக் இன் இந்தியா பொருட்களை வாங்கணும், இது நம்ம நாட்டுக்கு நம்ம செய்யற ஒரு சின்ன உதவி மாதிரி, ஒரு நாடா எல்லாரும் சேர்ந்து உழைக்க வேண்டிய நேரம் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.